வாழ்க பசி, வாழ்க பசி, வளர்க இறை. அனைவருக்கும் பசித்தர் Mooligai Mahendran நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நம்மளுடைய பாரம்பரிய பழம் நாட்டு அத்திப்பழம். இது வந்து இது வந்து அத்திப்பழத்திலே ரெண்டு இருக்குது. பாரம்பரியம் ஒன்று இருக்குது, ஹைப்ரிட் ஒன்று இருக்குது. இதை பாருங்கள், இன்றைக்கி கொண்டு வந்துக்கிறேன். இதை வந்து பதப்படுத்தி உலக மக்களுக்கு வந்து இது காய வச்சு பவுட்ராக்கி கொடுக்குறேன். பாருங்கள் எவ்வளோ பழங்குது பாருங்கள். இது வந்து இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், ஐயா இது வந்து பாரம்பரியம்னா அத்தின்னா என்ன அப்படின்ற ஒரு சந்தேகங்கள் வரும். அப்போது பாரம்பரிய ப பழத்தில் என்ன நன்மை இருக்குது, அத்தியில் என்ன நன்மை இருக்குது, அதை வந்து நீங்கள் கொஞ்சம் தெரிஞ்சுக்கங்க. அதை வந்து பாரம்பரிய பழம் என்பது விதையிலிருந்து, இந்த விதையிலிருந்து செடி முளைத்து வரும். இந்த இப்போ இன்றைக்கி எட்டுன்னு வந்துக்கிற இது பழம், இது வந்து இந்த மரத்தோட ஆயுள் காலம் வந்து முப்பத்தஞ்சு வருஷம் ஆகுது. அப்போ அந்த மரத்துக்குள்ளே வைரம் வரும். வைரம் வந்து அந் அந்த பழத்தை நம்ம சாப்பிடும்போது தான் நம்மளுடைய உடல் வைரமாக மாறும். அப்போது இது வந்து என்னென்னா விதையிலிருந்து முளைத்து வருகிறது. இப்போது ஹைப்ரிட் என்னென்னா பதியம் போடுறது. அப்போது பதியன்றது வந்து ஒரு வருஷத்தில் காய் வைக்க, ரெண்டு வருஷம், மூணு வருஷம் அது ஃபாஸ்ட்டாக வர்றது. ஆனால் இது காய் வைக்கிறதுக்கு பத்து வருஷத்துக்கு செடி முளைத்து வந்து பத்து வருஷத்துக்கு காய் வைக்காது. தன்னை வளர்த்தி கொண்டு தன்னுடைய உடலை பலப்படுத்தி கொண்டு அதுக்கு மேலே தான் அது காய் வைத்து பழமாக மாறும். இது வந்து அப்போது பதியம்னா என்ன, விதைன்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுங்க. பதியம் என்பது வேரில் பார்த்தீங்க அப்படின்னா சல்லி வேர் மட்டும் இருக்கும், ஆணி வேர் இருக்காது. இது புரிஞ்சுக்குங்க. பதியத்தில் என்ன இருக்கும், சல்லி வேர் மட்டும் இருக்கும், சைடில் போகிற வேர்கள் மட்டும் இருக்கும், ஆணி வேர் வந்து இருக்காது. அதனால்தான் அந்த செடி நீண்ட நாள் உயிர் வாழ்வதில்லை. இப்போ இதுக்கு என்ன இருக்குன்னா விதையிலிருந்து வர்றது என்னென்னா ஆணி வேரும் இருக்கும், சல்லி வேரும் இருக்கும். அப்போ முதல் முதல் இது என்ன வேருன்னா படைப்பின் பிரகாரம் பார்த்தோம் அப்படின்னா முதலில் ஆணி வேர் வந்து ஆணி வேறு பூமியில் உள்ள வெப்பத்தை உரியும், சல்லி வேர் என்பது பூமியில் உள்ள குளிர்ச்சியை உரியும். அப்போ வந்து அப்போது இது ஆணி வேர் இல்லாத வெறும் சல்லி வேர் மட்டும் சாப்பிட்டோம் அப்படின்னா பூமியில் உள்ள குளிர்ச்சி மட்டும் கிடைக்கும், பூமியில் உள்ள வெப்பம் கிடைக்காது. இது புரிஞ்சிடும். பூமிக்குள்ளே குளிர்ச்சியும் இருக்குது, வெப்பமும் இருக்குது. அப்போ என்னென்னா ஒன்று கிடைக்கிது, ஒன்று உங்களுக்கு வந்து கிடைக்கல. ஹைப்ரிட்டில் என்ன சல்லி வேர் தாங்குது, ஆணி வேர் வந்து இல்லை. அப்போ நாட்டு அத்தியில் என்ன இருக்குது, நாட்டு அத்தி பழத்தில் வந்து என்ன இருக்குன்னா விதையிலிருந்து வரும்போது ஆணி வேரும் இருக்குது, சல்லி வேரும் இருக்குது. அப்போ இரண்டு சத்து கிடைக்கும்போது தான் சூரிய நாடியும் சந்திர நாடியும் பலம் பெறும். இப்போ வந்து ஆணி வேர் என்பது சூரிய நாடி, சல்லி வேர் என்பது சந்திர நாடி. அப்போது அப்போ ஆணி வேர் என்பது வெள்ளணுக்கள் ஒரு புரிதலுக்கு, சல்லி வேர் என்பது சோப்பணுக்கள். இது புரிஞ்சுக்கங்க. இது மாதிரி சாப்பிடும்பொழுது தான் நம்மளுடைய உடலில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக கிடைக்கும். சரி, இது சாப்பிடும்போது என்ன நடக்கிறது உடலில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதலில் மனிதனுடைய மலச்சிக்கலை நீக்கும் இது வந்து. இரண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா உடம்புல ஹீமோகுளோபின் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணும் சகப்பணுக்கள். சகப்பணுக்கள் இம்ப்ரூவ்மெண்ட் ஆனாவே உடலுக்கு ஆக்சிஜன் அதிகமாக கிடைக்கும். மூன்றாவது பார்த்தா குழந்தை பிறப்புக்கு உதவி செய்யும். நான்காவது பார்த்தோம் அப்படின்னா நார்மல் டெலிவரிக்கு உதவி செய்யும் இது வந்து. இது மாதிரி இதை எப்படி இதை பதப்படுத்தி இதை காய வைத்து பதப்படுத்தி சுத்தி செய்தல் ரொம்ப இருக்குது. அதை பதப்படுத்தி காய வைத்து இதை வந்து பவுட்ராக்கி உலக மக்களுக்கு வந்து கொரியரில் நான் வந்து அனுப்புகிறேன். இது வாங்கி சாப்பிட்டு உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நலமோடு வாழ வைங்கள். இது ரொம்ப அவசியம் யாருக்கு அப்படின்னா பெண் குழந்தைங்களுக்கு அவசியம். பெண் குழந்தைங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே இதை கர நீங்கள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அப்படியே பூஸ்ட் மாதிரி இருக்கும், அப்படி வாயில் போட்டு சாப்பிட்டு வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த விரும்பி சாப்பிட்ற மாதிரி தான் அதை பதப்படுத்தி கொடுக்குறேன். சாப்பிடும் பொழுது என்ன அப்படின்னா அவங்க கரெக்டான வயதில் பருவமடைவார்கள். அந்த மாதவிலக்கு குறை ப்ராப்ளங்களை வந்து அது முதல் முதல் மாதவிலக்கு வரும்பொழுதே அந்த பருவமடைந்திலிருந்து அந்த வலி இல்லாமல் உடலில் மாதவிலக்கு வர வேண்டும். அந்த அதை வந்து உங்கள் குழந்தைக்கு அமைச்சு கொடுத்துட்டிங்கன்னா திருமணமானவருக்கு ஆரோக்கிய கரு உடனே நிற்கும், உடனே கரு நிற்பதற்கு உதவி செய்யும். அடுத்து ஆரோக்கிய குழந்தை பெற்றெடுத்து அந்த உங்களுடைய குழந்தை உங்களுக்கு வந்து தாத்தாவும் பாட்டியாவும் ஆவதற்கு கொடுக்கும். மன நிறைவோடவும் மகிழ்ச்சியோடவும் பெற்றவர்கள் நீங்கள் தாத்தா பாட்டி ஆகணுன்னா உங்களுடைய பெண் குழந்தைக்கு இதை கொடுத்து உங்களுடைய குழந்தைகளை இந்த பூமியில் நலமோடு வாழ வைங்கள். ஒரு ஆரோக்கிய வாரிசை பெற்றெடுப்பதற்கு பெண் குழந்தைக்கு ரொம்ப ரொம்ப உதவி செய்யுங்கள். உதவி செய்யுது பெண் குழந்தைங்களுக்கு முக்கியமாக கொடுங்க. இது வந்து இது வேணும் அப்படின்னா கொரியரில் அனுப்புகிறேன். வேணும்னா தொடர்பு கொள்ளுங்கோ. Eight nine three nine two three eight nine double two. பசித்தர் Mooligai Mahendran. மகிழ்ச்சி.